அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை சுருக்கமாக நாம் தெரிந்து கொள்வோம். அன்பானவர்களே, முஹம்மது அவருடைய இயற்பெயர், அவருக்கு அகமது என்று ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. இது அல்லாமல் வேறு சில பெயர்களும் உண்டு. நாம் இப்போது இதை இரண்டை ஞாபகம் வைத்துக் கொண்டாலே நமக்கு போதுமானது. முகமது நபி பிறப்பதற்கு முன்னரே தந்தை இறந்துவிட்டார். தந்தையுடைய பெயர் அப்துல்லா பின் அப்துல் முத்தலிப். அப்துல் முத்தலிபினுடைய மகன் அப்துல்லா. அவங்களுடைய தாயார் ஆமினா பின்து வஹப். வஹப் என்பவருடைய மகளாகிய ஆமினா முகமது நபியுடைய தாயார் ஆவார்கள். முகமது நபி கிபி ஐநூற்றி எழுபதில் மக்காவில் பிறந்தார்கள். பிறந்து அவருடைய ஆறு வயது இருக்கும் பொழுது அவங்களுடைய தாயார் இறந்து விடுகின்றார்கள். பிறகு அவருடைய பாட்டனார், முகமது நபி அவர்களுடைய பாட்டனார் ஆறு வயதில் முகமதை தன் கைவசம் எடுத்து தன்னுடைய பராமரிப்பின் கீழ் பராமரித்து வளர்த்து வருகிறார். அவருக்கு எட்டு வயது இருக்கும் பொழுது, முகமது நபி அவர்களுக்கு எட்டு வயது இருக்கும் பொழுது அப்துல் முத்தலிப் அவர்களும் இறக்கக்கூடிய தருவாயில் இருந்ததுனால அவர் தனக்கு பிறகு தன்னுடைய பேர குழந்தையை யார் பாப்பா என்று அவருடைய பிள்ளைகளில், உயிரோடு இருந்த பிள்ளைகளில் அப்துல் முத்தலிப் அவர்கள் தன்னுடைய அபு தாலிப் என்ற மகனிடத்தில் ஒப்படைக்கிறார்கள். இந்த அதற்கு பிறகில் இருந்து அபு தாலிப் அவர்கள் இறக்கின்ற வரை முகமது நபி அவர்கள் அவருடைய கண்ட்ரோலில், கேர் ஆஃபில் இருந்தாங்க. எட்டு வயசுலேருந்து ஏறக்குறைய பதினஞ்சு வயசு வரைக்கும் மக்காவில் உள்ள மக்களுடைய ஆடுகளை சில தீனார் திருகங்களுக்காக ஆடு மேய்த்து கொண்டு இருந்தார்கள். எல்லா நபிமார்களுமே, எல்லா இறை தூதர்களுமே ஆரம்பத்தில் ஆடு மேய்த்திருக்கிறார்கள். ஏனென்றால் மக்களை வழி நடத்துவதற்கு பொறுமை அவசியம், பக்குவப்பட வேண்டும் என்பதற்காகவே இறைவன் இது போன்ற ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். அதன் பின் பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் அவர்கள் வியாபாரம் செய்து வந்தார்கள். பிறகு ஹதிஜா அவர்களை திருமணம் முடிக்கின்றார்கள். அப்போது முகமதுக்கு இருபத்தி ஐந்து வயதும் ஹதிஜா அம்மையாருக்கு நாற்பது வயதும் இருக்கிறது. இவர்கள் இருவர் மூலியமாக நான்கு பெண் குழந்தைகளும் இரண்டு ஆண் மக்களும் முகமது நபிக்கு வாரிசாக பிறந்தார்கள். இவர்களில் ஆண் குழந்தைகள் சிறு வயதிலேயே குழந்தை பருவத்திலேயே இறந்து விட்டார்கள். முகமது நபி அவர்கள் இறப்பதற்கு முன்னர் அவருடைய பிள்ளைகளில், பெண் பிள்ளைகளில் மூன்று பேர் தவறி இறந்து விடுகின்றார்கள். ஒருவர் ஃபாத்திமா அவர்கள் முகமது நபியுடைய மரணத்திற்கு பிறகு ஆறு மாதம் கழித்து அவரும் இறந்து விடுகின்றார்கள். முகமது நபி அவர்கள் அவர்கள் நபியாக நாற்பதாம் வயதில் தேர்வு செய்யப்படுகின்றார்கள். அதற்கு முன்னர் அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? அப்பழுக்கற்ற வாய்மையாளராகவும் நம்பிக்கைக்குரியவராகவும் மக்களிடத்தில் நற்சான்றிதழ் பெற்றிருந்தார்கள். முகமது நபி அவர்கள் அவர்களுடைய நாற்பதாம் வயதில் ஹிரா என்ற குகை மக்காவிலிருந்து ஏறக்குறைய ஆறு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஜபலு நூர் என்ற ஒரு மலையில், அதன் உச்சியில் ஹிராங்கிற ஒரு குகையில் பல நாட்கள் தங்கியிருந்து மக்களை நல்வழிப்படுத்துவது எப்படி என்பதை குறித்து இறை தியானத்திலே மூழ்கியிருந்தார்கள். நாற்பது வயதை அடைந்த பொழுது அவர்களுக்கு முதல் வஹி இறங்குகிறது. அதுதான் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். அல் குரானில் தொண்ணூற்றி ஆறாவது அத்தியாயம், அதில் முதல் ஐந்து வசனங்கள் அந்த நேரத்தில் அவங்களுக்கு இறங்குச்சு. அப்போ அவங்களுடைய வயசு நாற்பது. பிறகு ரகசியமான முறையில் மறைமுகமான சில நபர்களை, தனிநபர்களை சந்தித்து தான் நபி என்பதையும் தனக்கு இறைவன் அருளிய விஷயங்களை எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தார்கள். இது ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள் நீடித்தது. பிறகு அல்லாஹ் சொன்னான், நீங்கள் பகிரங்கமாக இந்த கொள்கையை எடுத்து சொல்லுங்கள் என்று சொன்னதுக்கு பிறகிலிருந்து அவர்கள் இறக்கின்ற வரைக்கும் மக்களிடத்தில் பகிரங்கமாகவே தங்களுடைய பிரச்சாரத்தை முன்வைத்தார்கள். இதுதான் அவருடைய வாழ்க்கை வரலாறு, மக்காவுடைய வாழ்க்கை வரலாறு. மதீனாவிற்கு அறுநூற்றி இருபத்தி ரெண்டு கிபி அறுநூற்றி இருபத்தி ரெண்டில் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு முகமது நபி அவர்கள் ஹிஜரத் என்ற இடம் பெயர்ந்து செல்லுதல், நாடு துறந்து செல்லுதல், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பிரகாரம் வாழ்கிறதுக்காக தன்னுடைய நாட்டில் அதுக்கான சூழல் இல்லை என்று இருக்கும் பொழுது தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு எந்த இடத்திற்கு சென்றால் தனக்கு பாதுகாப்பு கிடைக்க பெறுமோ அந்த இடத்துக்கு என்ன செல்வது. அந்த அடிப்படையில் முகமது நபி அவர்கள் அவர்களுடைய ஐம்பத்தி மூணாவது வயசில் மக்காவிலிருந்து குடிபெயர்ந்து மதீனாவுக்கு என்ன செய்கிறார்கள், இடம் பெயர்ந்தார்கள். இது அவர்கள் இங்கிருந்து இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி அபரிமிதமான வளர்ச்சியை எட்டியது. அது சம்பந்தமான ஒரு விளக்கத்தை அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன்.